வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல் உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் ஏஐ வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவத்தார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறமள்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு ஏஐ தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம் அன்பு அறத்தை வளர்க்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் வளப்படுத்தும் அன்பு அறத்தை வளர்க்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் சூழலை வளப்படுத்தும் எதுவெல்லாம் நல்லதோ அதுவே அறம் அந்த வகையில் அன்பும் ஓர் அறமே அன்பு செலுத்துபவரையும் அதை பெற்றுக்கொள்பவரையும் ஒரே நேரத்தில் மகிழ்விக்க வல்லது அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் நல்ல விதமாகவே நடைபெறும் அறம் வளர்ப்பும் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக்கொடுத்தவர் கொடுத்தவர் காம்கேர் சாப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி